கப்பம் வாங்கும் வரையும் மண் நகழ்வுகளை தடுத்துவதற்கான வாய்ப்புகளே இல்லை முதல் அப்படிப்பட்ட புரஸ்காரர்களை இனங்கண்டு இடமாற்றம் செய்து எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சட்டம் ஒழுங்கை அமல்படுத்தக்கூடியவாறு மண் நகழ்வை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் புதிய அரசு மேற்கொள்ள வேண்டும் சாமி தலையிட்டு இந்த மண் மாபியாக்களை கட்டுப்படுத்தக்கூடிய நிலைமை மாறியிருக்கின்றன தயம் செய்து மாவட்டத்தில் கடற்கரை ஆண்டிய பகுதி கண்டிப்பாக பல கிராமங்கள் அள்ளுட்டு செல்லக்கூடிய அபாயகரமான நிலைமைகள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றன செங்கடி பிரதேச செயலா பிரிவுக்குட்பட்ட பல இடங்கள் பல மேடுகள் மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஒரு சில போலீஸ்காரர்கள் கபம் வாங்கும் வரைக்கும் சட்டவிரோத மணல் அகழ்வை தடுத்து நிறுத்த வாய்ப்பு இல்லை எனவே அப்படிப்பட்ட போலீஸ்காரர்களை கண்டு அவர்களை உடனடியாக இடமாற்றம் செய்து எதிர்காலத்தில் சட்ட ஒழுங்கை அமுல்படுத்தி சட்டவிரோத மன்னல் அகழ்வை தடுத்து நிறுத்த புதிய அரசாங்கம் செயற்பட வேண்டும் என இ மத்திய குழு உறுப்பினரும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினருமான ராதுரை ராதுரைரட்னம் தெரிவித்துள்ளார் மட்டக்களப்பு இபிஆர்எல் எஃப் கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார் சில பொரு கப்பம் வாங்கும் வரையும் வாய்ப்புகளே இல்லை முதல் அப்படிப்பட்ட இடமாற்றம் செய்து மேற்கொள்ளப்பட வேண்டிய சட்டம் ஒழுங்கை அமல்படுத்தக்கூடியவாறு மண் நகழ்வை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் புதிய அரசு மேற்கொள்ள வேண்டும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும் வெல்லாவளி பிரதேச வெல்லாவளி கொக்கடச்சோலை பகுதி பௌனதூமி பகுதி செங்கலடி பகுதி கிரான் பகுதி வாழைச்சேல பகுதி வாகர பகுதி இந்த பகுதிகளில் அதாவது நீட்பாசன கூட சம்பந்தப்பட்ட பெரிய ஆறுகளும் வாய்க்கால்களும் உள்ள பகுதிகளாகும் இந்த பகுதிகளில் இந்த பகுதிகளில் பெரிய ஆறுகள் ஊடாக கிளை வாய்க்கால்கள் கை வாய்க்கால்கள் எல்லா பிரதேசத்திலும் நான் சொல்லப்பட்ட பிரதேசங்களில் இருக்கின்றன அந்த கை வாக்காளர்களும் ஆறுகளிலும் வாக்கியாலும் இரவு நேரங்களில் சனி ஞாயிற்றுக்கிழமையில் கூட மண் மாபியாக்களின் செயற்பாடு கடந்த காலத்தில் அதிகரித்த வண்ணம் இருந்தன அதை கட்டுப்படுத்துவதற்கு சட்டம் ஒழுங்கை கடப்பிடிப்பவர்கள் மட்டுமல்ல நீர்ப்பாசன விவசாய திணைக்களத்துக்கும் அந்த பங்கு இருக்கின்றன ஒரு சில விவசாய அமைப்புகளும் மண்ணை அகழ்வதற்கான கடிதங்களை வழங்கி இருக்கின்றன இந்த திணைக்களங்களை பொறுத்தவரையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுற்றுச்சூழல் தொடர்பான அறிக்கையை வழங்குகின்ற திணைக்களம் பிரதேச செயலகம் நீர்ப்பாசன விவசாய திணைக்களம் மண்ணோடு சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் இப்படிப்பட்ட திணைக்களங்கள் இதை கட்டுப்படுத்த முடியும் ஆனால் இன்று விசேடாத அடிப்படை போலீஸ் ஆமி தலையிட்டு இந்த மண் மாவியாக்களை கட்டுப்படுத்தக்கூடிய நிலைமை மாறியிருக்கின்றன தயவு செய்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த மண் அகழ்வை தடுத்து நிறுத்தாத பட்சத்தில் எமது மாவட்டம் கடற்கரையை ஆண்டிய பகுதி இந்த கண்டிப்பாக பல கிராமங்கள் அள்ளுண்டு செல்லக்கூடிய அபாயகரமான நிலைமைகள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றன செங்கடி பிரதேச செயலா பிரிவுக்குட்பட்ட பல இடங்கள் பல மேடுகள் இல்லாமலாக்கப்பட்டிருக்கின்றன ஆகவே தயவு கொண்டு இந்த திணக்கல தலைவர்கள் இந்த மண் மாவியாக்களை தடுத்து நிறுத்துவதற்கு உரிய நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் மேற்கொள்ளாத பட்சத்தில் எதிர்காலத்தில் விவசாய செய்ய கூட முழுமையாக பாதிப்படையக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றன கடந்த காலத்தில் மௌனமாக இருந்த பல திணைக்களங்கள் குறிப்பாக சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுகின்ற போலீசார் ஒரு சில போலீஸ்காராக்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் வரையும் அவர்கள் பந்தம் வாங்கும் வரையும் மண் நகழ்வை தடுத்து நிறுத்த முடியாது அது பிரதேச செயலாளராக இருக்கலாம் நீர்ப்பாசன திணக்கலமாக இருக்கலாம் மண்ணை சார்ந்த ஒரு சில பொருஷ்காரர்கள் கப்பம் வாங்கும் வரையும் மண் அகழ்வுகளை தடுத்துருவதற்கான வாய்ப்புகளே இல்லை முதல் அப்படிப்பட்ட பொருஷ்காரர்களை இனங்கண்டு இடமாற்றம் செய்து எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சட்டம் ஒழுங்கை அமல்படுத்தக்கூடியவாறு மண் நகழ்வை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் புதிய அரசு மேற்கொள்ள வேண்டும் புதிய அரசு ஊழல் மோசடியை ஒழிப்பதற்கான அரசாக இருந்தால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மண் மாபியாக்களின் செயல்பாடுகளை தடுத்து நிறுத்த முடியும் ஏன் மௌனமாக இருக்கின்றார்கள் என்று சந்தேகங்கள் எங்களுக்கு நிலவுகின்றன